சூர்யாவின் கருப்பு rj balaji இயக்கத்தில் அவர் நடிக்கிற 45வது படம். இன்னும் சில நாட்கள் தான் படத்தோட ஷூட்டிங் இருக்குது. இந்த படத்தோட டைட்டிலை வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. சூர்யா தான் ரிவீல் பண்ணாரு. கருப்பு அப்படின்னு டைட்டில் தான் அன்றே சொன்னது மீடியா தர்பார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த டைட்டில், அந்த போஸ்டர் பின்னணி, அந்த போஸ்டர் டிசைன், சூர்யாவோட கேரக்டர், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பளிச்சுன்னு ஞாபகம் வர்றது ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, நம்ம மர்மதேசம் சீரியல் 90s கிட்ஸோட ஆஸ்தான மிரள வைத்த ஒரு சீரியல்னா மர்மதேசம் சொல்லலாம். அதாவது மர்மதேசத்தில் 3 சீரியல்கள் வந்துச்சு. ஒன்று ரகசியம் அப்படிங்கிற ஒரு சீரியல், இன்னொரு பக்கம் வந்து இந்த சீரீஸ்லேயே மிகப்பெரிய ஹிட் அடித்த ஒரு சீரியஸ் விடாது கருப்பு அப்படிங்கிற சீரீஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நம்ம சேத்தன் நடிச்சிருப்பார். அவருக்கே தெரியும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பீதியை கிளப்பின விஷயம். அந்த ஊரை தாண்டி யார் யாரெல்லாம் தாண்டி போகிறாங்களோ, அதாவது தப்பு செய்தவர்கள் எல்லாருமே அந்த ஊர் எல்லை தாண்டி போகும்போது கருப்பு சாமியால் வந்து கொலை செய்யப்படுவார்கள். அந்த கருப்பு சாமி ஒரு பெரிய குதிரையோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீசையோட மிகப்பெரிய ஒரு பொட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு தலைப்பாய் அணிந்து கொண்டு வெறித்தனமாக வந்து அந்த குற்றவாளிகளை கொடூரமாக வெட்டி கொள்வார். ஸோ இதுதான் பீதியை கலப்பின ஒரு விஷயமா இருக்கும். இந்த விஷயத்தை யார் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம கிராமத்திலேயே அப்பாவின்னு பேர் வாங்கிய நம்ம ராசு என்கிற கேரக்டர் நடித்த சேத்தன் தான். ஸோ அவர் தான் ஸ்பிளிட் பர்சனாலிட்டியாக மாறி இந்த கொலைகளை பண்ணுவார். இதைத்தான் நம்ம சங்கர் சார் அன்னியன் படத்தில் அப்படியே உருவி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். சரி, இவராச்சும் பரவாயில்ல. இவருக்கு முன்னாடி ஒரு பாலிவுட் இயக்குனர் யாரு, நம்ம மனோஜ் நைட் ஷியாமலன், தமிழ்நாட்டுக்காரர், பாண்டிச்சேரியை சேர்ந்தவர். அவர் வந்து மர்மதேசம் விடாது கருப்பு சீரியலை பார்த்து the village அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான ஒரு ஹாலிவுட் த்ரில்லர் படத்தை கொடுத்தாரு. இந்த படங்கள் எல்லாமே விடாது கருப்பு சீரியலை காப்பி அடிச்சது தான். கிட்டத்தட்ட கருப்பை பார்க்கும் போதும் அதே தான் தெரிகிறது. என்னன்னு பார்த்தா அதே மாதிரி ஹீரோ ஆவாசமாக ஒரு பெரிய கொடுவாளை வச்சுட்டு இருக்கிற அப்படி, இன்னொரு பக்கம் பேக்ட்ராப்ல குதிரை, அந்த அருவாட்கள் விதவிதமாக குத்தீட்டிகள் எல்லாமே நட்ட வைக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விடாது கருப்பை பார்க்கும்போது என்ன அந்த ஃபீல் கிடைச்சதோ அதே தான் கிட்டத்தட்ட போஸ்டர் முதல் கொண்டு அதே தான் இருக்குது. விடாது கருப்பு சீரியல்லையும் போஸ்டர் அதுதான். நம்ம ராசி கேரக்டர் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா கருப்பு, அந்த கருப்பு சாமி கேரக்டர் அதுதான். இந்த படத்தோட டைட்டிலும் கருப்பு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். சூர்யாவோட கதாபாத்திரமும் கிட்டத்தட்ட ஒரு சாமி மாதிரியான கேரக்டர்னு சொல்கிறாங்க. ஸோ மர்மதேசத்தில் நடந்த அதே விஷயத்தை தான் இப்போ rj balaji தன்னுடைய ஸ்டைலில் தன்னுடைய வெர்சன் எடுக்க போகிறார். ஸோ சூர்யா அவர்கள் ஸ்வீட் பர்சனாலிட்டியா இல்லை ஒரு ஆவி மாதிரியான ஒரு தெய்வம் மாதிரியான டிவைன் ஏதாவது வந்து ஒரு மீடியமாக சூர்யாவை யூஸ் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். எது எப்படி பார்த்தாலும் விடாது கருப்பு சீரியலின் திரை வடிவம் தான் இந்த கருப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உண்மையாயிடுச்சு. பட் rj balaji Suriya வச்சு இது எப்படி எடுத்திருப்பாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு மிகவும் ஆவலாக உள்ளது. ஸோ நீங்கள் மர்மதேசம் விடாது கருப்பு சீரியலை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.